ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒருமை பன்மை பிழை நீக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். தங்கை வருகிறது, வருகிறதுன்னு வரக்கூடாது. கரெக்டான சொல் பார்த்திங்கன்னா வருகிறாள், தங்கை வருகிறாள். அடுத்தது தம்பி வந்தார், தம்பி வந்தான் அப்படின்றது தான் திருத்தமான சொல். மாணவர்கள் எழுதினார், ஒருமையில் கொடுத்துருக்காங்க. மாணவர்கள்ன்றது பன்மையில் இருக்குது. அதை நம்ம திருத்தி எழுதும்போது மாணவர்கள் எழுதினார்கள் அப்படின்னு வரணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பலர் வந்தார்கள். ஆசிரியர்ன்றது ஒருவரை குறிக்கிறது. வந்தார்கள் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால அதை திருத்தி எப்படி எழுதணும், ஆசிரியர் பலர் வந்தனர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மங்கையர்க்கரசியார் பேசினாள். மங்கையர்க்கரசியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மங்கையர்க்கரசி அப்படின்ற பேர் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா பேசினால்ன்றது கரெக்டாக இருக்கும். இங்கே மங்கையர்க்கரசியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் திருத்தமான சொல் பார்த்திங்கன்னா மங்கையர்க்கரசியார் பேசினார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் எழுதுகோள் இதுவல்ல. திருத்தமான சொல் பார்த்தீங்கன்னா என் எழுதுகோள் இதுவன்று. இது வல்லன்னு வரக்கூடாது, இதுவன்று. நெக்ஸ்ட் ஒன், அவன் மாணவன் அல்ல. திருத்தமானது அவன் மாணவன் அல்லன். நெக்ஸ்ட்டு உடைகள் கிழிந்து விட்டது. உடைகள் அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. அப்போ சேஞ்ச் பண்ணும்போது உடைகள் கிழிந்து விட்டன. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்றை வாங்கினாள். செழியன்றது ஒரு ஆண்பாலை குறிக்குது. இங்கே வாங்கினாள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை திருத்தி எழுதும்போது செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான். நெக்ஸ்ட் ஒன், தலைவர் நாளை வந்தார். வந்தார் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. நாளை வந்தார்னு வரக்கூடாது. தலைவர் நாளை வருவார் அப்படிங்கிறது திருத்தமானது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆமைகள் வேகமாக ஓடாது. கரெக்டானது பார்த்தீங்கன்னா ஆமைகள் வேகமாக ஓடா. நெக்ஸ்ட்டு நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியதாய் இருக்கும். கரெக்டான ஆன்சர் நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியனவாய் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தலைவன் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவன் வந்துச்சுன்னா அங்கே கூறினான்னு வரணும். ஆனால் இங்கே தலைவன் கொடுத்து கூறினார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக சொல்லும்போது தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒவ்வொரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஊர்கள், அதாவது உயிரெழுத்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒவ்வொருன்னு வராது, ஒவ்வொர் அப்படின்னு வரும். அதே போல் ஒரு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஓர் அப்படின்னு வரணும். கரெக்டானது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. இதில் என்றக்கு பதிலாக எனும் அப்படின்னு சொல்லணும், அதுதான் கரெக்டு. தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மிதந்து சென்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரங்கள் குடிசைகள் வந்து அக்ரிணை, இங்கே சென்றனர்ன்றது பலர்பாலை குறிக்குது. ஸோ அப்போ திருத்தி எழுதும்போது ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மிதந்து சென்றன.
நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.